ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். சத்தியவான் சாவித்திரி இவர்களை பற்றிய இவங்களை பற்றி தான் பேச போறோம். எங்கேயோ கேள்விப்பட்டதா இருக்கா? சத்தியவான் சாவித்திரி கதை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பீங்க. அந்த சத்தியவான் சாவித்திரி கதையுடைய சாராம்சத்தோட அந்த புராண கதைகள் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து எந்த அளவுக்கு நான் புரிஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கான இந்த கதை. இந்த கதையை தொடர்ந்து இந்த கதை எதற்காக பேசப்படுது, சொல்லப்படுது அப்படிங்கிறதான், இதனால் செய்யக்கூடிய விஷயங்கள், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கலாம். சத்தியவான் சாவித்திரி ஒரு வரி கதையாக சொல்றது என்ன அப்படின்னா, யம தர்மராஜாவிடம் போராடி தன்னுடைய கணவனின் உயிரை மீட்டு வந்த பதிவிரதை சாவித்திரி. அதுதான் இதுதான் ஒன் லைன் ஸ்டோரி. இவங்க யாரு, எப்படி வந்து இந்த பலம் வந்து இவங்களுக்கு கிடைச்சது, இதை நாம் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? இதை தொடர்ந்து நூற்றுக்கணக்கான ஆயிர ஆயிரக்கணக்கான வருடங்கள் வந்து நம்ம வந்து செவி வழி செய்தியாகவே தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? இது காலத்தை வென்று காலத்தை ஜெயிச்சு எப்படி இந்த கதை வந்து இன்னும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமாகவும் இதை பார்க்கலாம். சூரிய பகவானின் அருளால் பிறந்தவர் வந்து சாவித்திரி. அதுக்கு முன்னால இந்த கதை யாரால் யாருக்கு போதிக்கப்பட்டது, சொல்லப்பட்டது அப்படிங்கிறத வந்து அங்கிருந்து ஆரம்பிக்கணும். முதல் வரியிலிருந்து ஆரம்பிக்கும். சிவபுராணத்துல வந்து இந்த கதை இருக்கு. சிவபுராணத்தில் சிவபெருமானை பார்வதி தாயார் தன்னுடைய கரங்களால் அவருடைய கண்களை மூடியதாகவும், அந்த க்ஷண நேரத்தில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வின் பலனை, அந்த பலன் வந்து எப்படி வந்து அவங்க அனுபவிச்சாங்க, அதனால் இந்த பூலோகத்திற்கு எதை போன்று ஒரு நன்மை கிடைச்சது, அதனுடைய வழிகாட்டி முறைகள், இதுதான் வந்து இந்த கதையுடைய சாராம்சமாக எடுத்துக்கலாம். இந்த சிவபுராணத்தில் உள்ள ஒரு நிகழ்வை, ஒரு கதையை மார்கண்டேய முனிவர் திரௌபதிக்கு சொல்றார். எப்ப சொல்றார், எங்க சொல்றார்? மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்கள் அந்த வனவாசத்தில் வசிக்கக்கூடிய அந்த காட்டுல வந்து அவங்க வந்து வசிக்கக்கூடிய காலத்துல திரௌபதியை பா பார்த்து திரௌபதிக்கு இந்த கதையை மார்க்கண்டேய முனிவர் இதை சொல்றார். ஒரு புராண கதை நமக்கு வந்து எதை போன்ற ஒரு விஷயத்தை அறிவுறுத்துது. எந்த ஒரு புராண இதிகாச அற நூல்களும் சந்தோஷமான இன்பமான சந்தர்ப்பத்தில் அதே போல ஒரு சமயத்துல வந்து ஒரு வழிபாடு முறைகளையோ அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு வழிகாட்டுதல்களையோ சொல்லல. அனைத்து வழிபடு முறைகளையும் இதை போன்ற புராண கதைகள் எந்த காலத்துல சொல்லுது அப்படின்னா, ஒரு அறம் பிழவாத, அதாவது தர்மத்தின் வழிந்து தர்ம வழியில் நடப்பவர்கள் கஷ்டப்படும் போது மீண்டும் அதிலிருந்து அந்த துன்பத்தில் இருந்து வெற்றி பெற்று எந்த இடையூறுகளும் இல்லாமல் அவர்களுடைய இழந்ததை மீட்பது மட்டும் இல்லாம மிகப்பெரிய பேறு பெற்றவர்களாக மாற்றுது. அதற்கான ஒரு வழிமுறையை, ஒரு நடைமுறையை செய்வதற்கான ஒரு விஷயத்தை தான் இதேமாதிரி இதிகாச புராணங்கள் வந்து நமக்கு சொல்லுது. அதனாலதான் பஞ்சபாண்டவர்கள் அனைத்தையும் இழந்து, நாடு நகரம் எல்லாத்தையும் இழந்து காட்டுல வந்து வசிக்கக்கூடிய காலத்துல திரௌபதிக்கு வந்து இந்த கதையை மார்க்கண்டேய முனிவர் சொல்லியிருக்கார். காட்டுல வந்து அவங்க ஒன்றும் சந்தோஷமா இல்லை, இருந்திருக்க முடியாது இல்லையா? எல்லாருக்கும் தானே. அதுவும் அவங்க வந்து ஒரு ராஜா, பட்டம் பதவிகளை இழந்து காட்டுக்கு வர்றாங்க, எவ்வளவு துன்பப்பட்டிருப்பாங்க. அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வரணும். அதற்கான ஒரு விஷயத்த அனைவருக்கும் யாரோ ஒருத்தர் வந்து போதிக்கிறாங்க. அந்த வகையில் திரௌபதிக்கு போதிக்கப்பட்ட ஒரு விஷயம் இந்த சத்தியவான் சாவித்திரி கதை. ஏற்கனவே இருக்கிறது தான் புராணத்துல, சிவபுராணத்துல இருக்கிறத வந்து ஒருத்தர் வந்து திரௌபதிக்கு சொல்லிருக்கார். சாவித்திரி யாரு? சாவித்திரி யாரு? சூரிய பகவானோட அருளை பெற்று பிறந்தவர் வந்து சாவித்திரி. மந்திர நாட்டு மன்னனாகிய அஸ்வபதி, அவருக்கு சூரிய பகவான் அருள் செய்தார், உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழந்தை தான் சாவித்திரி. சூரிய பகவானின் அருளுடன் பிறந்த குழந்தை அப்படிங்கிறதால, பெண் குழந்தைங்கிறதால சாவித்திரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெயர் சூட்டப்பட்டது. அவருடைய அவர் ஒரு இளவரசி. அந்த இளவரசிக்கே உள்ள அனைத்து குணாதிசயங்களுடன், கலைகளுடன், வீரத்துடன், அறநெறி போதனையுடன் போதிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவர் வந்து அவர் வளர்ந்து திருமண வயதை எட்டாரு. ஒரு இளவரசிக்கே உள்ள ஒரு விதியின் அடிப்படையில அவருக்கான ஒரு இளவரசன் மணமகனை தேடுறாங்க. அப்ப பல நாடுகளுக்கு திக்விஜயம் செய்கிறார்கள். தன்னுடைய மகளையும் சாவித்திரியை கூட்டிக்கிட்டு அவருடைய படை பரிவாரங்களுடன் மகளுக்கு ஒரு நல்ல இளவரசனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் வந்து வலம் வர்றாரு. வலம் வந்து எங்கேயும் வந்து சரியான முறையில வந்து அவருடைய மகளுக்கு இணையான ஒரு இளவரசன் எங்கேயும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தத்தோட வர்றாரு. வரும்போது வந்து அந்த பகல் பொழுது முடிஞ்சிடுது. ராத்திரில வந்து தங்கணும். ஒரு காடு காட்டு பகுதியில வந்து அவங்க இருக்கிறாங்க. அங்கேயே வந்து கூடாரம் அமைச்சு அவங்க வந்து தங்குறாங்க. அதே பகுதியில் சால்வ நாட்டு மன்னன் துய்மத்சேனன் அப்படின்னு சொல்லிட்டு சால்வ நாட்டு மன்னன். அவர் வந்து அவருடைய எதிரிகிட்ட சண்டை போட்டு அவருடைய நாடு நகரங்கள் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு அவரும் காட்டில் பதுங்கி வாழக்கூடிய ஒரு நிலையில வந்து அந்த காட்டில் தங்கியிருக்கார், வாழ்ந்துட்டு இருக்கார். அவருடன் அவருடைய மனைவி, மகன் இருக்காங்க. அந்த மகன் தான் சத்தியவான். தொடர்ந்து இந்த புராண கதையை வந்து பார்க்கலாம் அடுத்த பதிவில். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.